நாம் நேற்று சார்புகளின் சேர்ப்பு இன்ட்ரோ பார்த்தோம். இன்றைக்கும் நாம் அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ரெண்டு சம் ஈஸியாக போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நாம் என்ன செய்யலாம், எக்ஸசைஸில் உள்ள ப்ராப்ளம்ஸ்க்கு பார்க்கலாம். இப்போ இந்த சம் எக்ஸாம்பிளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ப்ளஸ் த்ரீங்கிற ஒரு சார்பு இருக்குது. ஜி ஆஃப் எக்ஸ் வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. நம்ம இப்போ எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்பும் பார்க்க போகிறோம். எஃப் காம்போசிட் ஜி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நேற்றே நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்போ F composite G F composite G equal to F of G of X. அப்போ என்ன செய்ய போகிறோம், எஃப்ங்கிற சார்புக்குள்ளே தான் எதை இன்புட் கொடுக்க போகிறோம், ஜியை, ஜி ஆஃப் எக்ஸை தான் உள்ளீடு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணிக்கிறேன், எப்படி சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ இந்த பக்கம் எஃப் ஆஃப் எக்ஸு, இந்த பக்கம் G of X. F of X சார்பை எப்படி வரையறை செஞ்சுருக்காங்க, டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு வரையறை செஞ்சுருக்காங்க. சாரி, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது, எக்ஸ் ப்ளஸ் மூணு. ஜி ஆஃப் எக்ஸ் என்னது, டூ எக்ஸ் ப்ளஸ் மூணு. இந்த டூ எக்ஸ் ப்ளஸ் மூணை கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம், எஃப் காம்போசிட் ஜினா இந்த ஜி ஆஃப் எக்ஸை தான் எஃப் ஆஃப் எக்ஸில் உள்ள இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன செய்யணும், ரீப்ளேஸ் பண்ணணும். இதில் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த எக்ஸோட கெழு ஒன்று அடுக்கு ஒன்று அப்படி இருந்ததுன்னு சொன்னால் இந்த உறுப்பு ஈருறுப்புக்கோவையை அப்படியே என்ன செஞ்சிடலாம், பிரதிட்டுடலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, இந்த எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு, ஏற்கனவே இந்த இதில் ஒரு மூணு இருக்குது. ஸோ ஆன்சர் என்ன வந்துருச்சு, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. அதாவது நமக்கு என்ன கிடச்சிருக்கு, எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஜி ஆஃப் எக்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன இருந்தது, எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு இருந்தது. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன இருந்தது, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு இருந்தது. அப்போ அதை F O F sir sorry F composite G கண்டுபிடிச்சோம். எஃப் காம்போசிட் ஜி ஏற்கனவே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாம் கண்டுபிடிக்க போகிறது G composite F. G composite எஃப்னா என்ன அர்த்தம், ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னு அர்த்தம். ஸோ அப்போ முதல்ல எதை எழுதிக்கிடணும், அதாவது இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா ஜி ஃபங்க்ஷனுக்குள்ளே தான் என்ன செய்ய போகிறோம், எஃப் ஃபங்க்ஷனை உள்ளீடு செய்ய போகிறீங்க. அதனால ஜி ஆஃப் எக்ஸ் இங்கே வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ்.
ஜி ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது நமக்கு? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ப்ளஸ் மூணு. இந்த எக்ஸ் ப்ளஸ் மூணை தான் இந்த ஜி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸில் கொண்டு பிரதியிட போகிறீங்க. ஸோ பாருங்கள், எக்ஸோட கெழு ரெண்டு இருக்குது. இது ஒரு ஈருறுப்பு கோவை. அப்போ கெழு ரெண்டு இருந்ததுன்னா கட்டாயம் சப்ஸ்டிட் பண்ணும்போது ப்ராக்கெட் யூஸ் பண்ணால் ஈஸி. இப்போ எக்ஸ் ப்ளஸ் மூணு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மூணு. இதை பண்ணும்போது என்ன ஆகுது? டூ எக்ஸ் ப்ளஸ் இந்த ரெண்டு எக்ஸையும் பெருக்குனா ரெண்டு எக்ஸு, ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு, ப்ளஸ் என்ன வந்திருக்கு? மூணு. அப்போ என்ன வருது? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. அதாவது ஜி காம்போசிட் எஃபோட வேல்யூ வந்து ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம எஃப் காம்போசிட் ஜியோட ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? எஃப் காம்போசிட் ஜியோட ஆன்சர் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. எஃப் காம்போசிட் ஜியோட ஆன்சர் வந்து ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஆறு. ஜி காம்போசிஷன் எஃபோட ஆன்சர் என்ன வந்திருக்கு? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது. ரெண்டு என்ன இல்லை? சமமாக இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுது? F composite G not equal to G composite F. இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சம்மை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஈஸியாக நாம் செஞ்சிடலாம். இப்போ அடுத்து ஒரு கணக்கு, கான்செப்டுக்காக மட்டும்தான் இந்த கணக்கை நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். கான்செப்டை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கணக்கை ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், எக்ஸசைஸும் எக்ஸாம்பிள் சம்ஸை போட்டுடலாம். ஸோ இப்போ இதுலையும் நான் என்ன செய்ய போகிறேன், முதல்ல எஃப் காம்போசிட் ஜி. இப்போ எஃப் காம்போசிட் ஜிக்கு என்ன செய்யணும், எஃப் உள் இருக்கும், ஜியை உள்ளீடு செய்ய போகிறீங்க. ஸோ அதனால் என்ன செஞ்சுக்கிறீங்க, எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் எடுத்துக்கிடுவோம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு என்ன சார்பு வரைய வச்சுருக்காங்க, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு. இங்கே என்ன வச்சுருக்காங்க, எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. இந்த எக்ஸ் ப்ளஸ் அஞ்சை தான் இந்த எக்ஸில் கொண்டு சப்ஸ்டிட் பண்ண போகிறீங்க. கெழு ரெண்டு இருக்கிறதுனால ப்ராக்கெட் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ரெண்டு இன்ட்டு இந்த எக்ஸை எக்ஸ் ப்ளஸ் அஞ்சால் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம், ப்ளஸ் மூணு. இப்போ பெருக்கலாமா? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் எவ்வளவு, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு, பத்து, ப்ளஸ் ஏற்கனவே இருக்க மூணு. அப்போ ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு. அப்போ F composite G is equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு. இப்போ எஃப் காம்போசிட் ஜி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கண்டுபிடிக்க போகிறது ஜி காம்போசிட் எஃப். இது என்னன்னு பார்க்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், ஜிங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள எஃப் என்ன செய்யணும், உள்ளீடு செய்ய போகிறீங்க. ஸோ அப்போ முதல்ல எழுத வேண்டிய சார்பு எது, ஜி ஆஃப் எக்ஸ். ரெண்டாவது எழுத வேண்டிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ்.
ஜி ஆஃப் எக்ஸோட சார்பு எப்படி வரையறைச்சிருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி வரையறை பண்ணியிருக்கோம்? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணை தான் இந்த எக்ஸில் வந்து என்ன செய்யணும்? பிரதியிடணும். இது பாரு, எக்ஸோட கெழு ஒன்று தான், அடுக்கும் இல்லை. இந்த மாதிரி சமயத்தில் இந்த ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு என்ன செஞ்சுக்கலாம்? அப்படியே பிரதியிட்டுக்கலாம். இங்கே இந்த மாதிரி கெழு ரெண்டுன்னு இருந்தால் தான் ரெண்டின் மடங்கு பெருக்க வேண்டிய சூழ்நிலை ரொம்ப ப்ராக்கெட் யூஸ் பண்ணுறோம். அதுபோக மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ஆன்சர் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் எட்டு. அப்போ ஜி காம்போசிஷன் எஃப் வந்து என்ன கிடச்சிருக்கு? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் எட்டுன்னு கிடச்சிருக்கு. சில சமயங்களில் எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்பும் ஈக்குவலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சம்மில் நமக்கு ரெண்டும் என்ன இல்லை? சமமாக இல்லை.